வாருங்கள் நேயர்களே, உலக பார்வைக்கு செல்லலாம். நம் அனைவரும் மீதும் அந்த ஓரிரையின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சென்ற வாரம் உலகத்திலே நடந்த நிகழ்வுகளை உள்ளது உள்ளபடி நிதர்சனமாக உங்கள் மத்தியில் ஒப்புவிப்பதுதான் இந்த நிகழ்ச்சி என்பது நீங்களும் நாங்களும் அறிந்த ஒன்று. நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பு முக்கிய செய்திகள். உள்ளே வரக்கூடாது, இம்ரானை பெசாவர் பள்ளியில் நுழைய விடாமல் தடுத்து பெற்றோர்கள் ஆர்ப்பாட்டம்.
நபிகள் நாயகத்தின் கார்ட்டூனுடன் வெளியானது சார்லி எப்டோவின் சிறப்பு பதிப்பு.
பிரான்சில் உலக தலைவர்கள் 37 லட்சம் பேர் பங்கேற்ற ஒற்றுமை பேரணி.
தீவிரவாதிகளிடமிருந்து வாடிக்கையாளரை காத்த முஸ்லிம் ஊழியர்.
காஸ்ட்ரோ நல்லா இருக்கிறார், எனக்கு கடிதம் எழுதி உள்ளார், மாரட்டோனோ பதில்.
காஷ்மீர் பிரச்சனையை முன்வைக்காமல் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை கிடையாது, பாகிஸ்தான் பிடிவாதம்.
இலங்கையில் அதிரடி மாற்றங்கள். தமிழர் பகுதி கவர்னர் நீக்கம், 1 லட்சம் ஏக்கர் நிலம் திருப்பி ஒப்படைக்கப்படுகிறது.
அணு ஆயுத தாக்குதலை தடுப்பதில் இந்தியா முக்கிய பங்காற்ற வேண்டும், பான் கி மூன் கோரிக்கை.
குரேஷியாவின் முதல் பெண் அதிபராக கிராபர் கிட்டோனோவிக்கா தேர்வு.
இனப்படுகொலைக்கு நீதி, அரசியல் தீர்வுக்கு வாக்கெடுப்பு, போப்பிடம் ஈழத்தமிழர்கள் வேண்டுகோள்.
லண்டனில் வாட்ஸ்அப் ஸ்னாப் சாட்டுக்கு தடை, பிரதமர் டேவிட் கேமரூன் ஆலோசனை.
பணம் கோமாவிலிருந்து விழித்துக் கொண்ட வாலிபர்.
பல்வேறு செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. எப்போதும் போல இந்த உலக பார்வை நிகழ்ச்சியில் விமர்சனங்கள் வரவேற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அப்படி பல்வேறு சகோதர சகோதரிகள் தங்களுடைய விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இன்னும் பல்வேறு என்று சொல்வதை விட, பல சமயங்கள் என்று சொல்வதை விட, மீடியாவினுடைய ஒட்டுமொத்த நிகழ்ச்சியும் INTJயினுடைய ஒட்டுமொத்த நிகழ்ச்சியையும் பார்த்து வருகின்ற ஒரு அற்புதமான அழகான ஒரு குடும்பம் இங்கே வருகை தந்திருக்கிறது. சகோதரர் ராயபுரத்தை சார்ந்த கல்மண்டபத்தை சார்ந்த இஸ்மாயில் அவர்களும் அவருடைய மனைவியாரும் அவருடைய குழந்தையும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்போது இந்த நிகழ்ச்சியை பற்றி நம்முடைய சகோதரி உங்கள் மத்தியிலே விமர்சிக்க இருக்கிறார்.
கேமரா.
சலாம் அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி
சொல்லுங்க, உங்க விமர்சனங்களை சொல்லுங்க. இந்த நிகழ்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி நினைக்கிறீங்க, என்ன செய்யணும் சொல்லுங்க.
ஒவ்வொரு வாரமும் வந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு தான் இருக்கோம். உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் ஒரே இடத்துல உட்காந்து போய் பார்க்க முடியாது. மற்ற தொலைக்காட்சிகளை விட இதில் வந்து நல்லா எல்லா விஷயமான டீட்டெயில்ஸும் நாங்கள் கேதர் பண்ண முடியுது, எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்க முடியுது. அதர்வைஸ் வந்து intj program ஜமாத் ஓரியன்டாக வந்து 9 to 9:30 போகிற ப்ரோக்ராம்ஸை வந்து அதுவும் நல்லா இருக்கு. 9 ஆர்ப்பாட்டங்கள், பெண்கள் வந்து எந்த அளவுக்கு பார்ட்டிசிபேஷன் பண்றாங்க, அதுல கண்டிப்பா பண்ணணும். நமக்கு என்னன்னு சொல்லிட்டு இருக்காம நம்மளுடைய இதுக்காக சமுதாயத்துக்காக தான் வந்து இது பண்றாங்க, போராடுறாங்கன்றதால போய் நாமளும் கலந்துக்கணும். இது நமக்கு தேவையில்லை, போனா போட்டோம், பண்ணா பண்ணட்டும், அது மாதிரி இல்லாம அதுக்குன்னு டைம் எடுத்து பண்ணணும். நாமெல்லாம் இருந்தாலும் நம்ம ஃபேமிலி தானே அவங்களும், அவங்களுக்காக நம்ம போய் கண்டிப்பா அதுக்காக செய்யணும். அப்புறம் வந்து பெண்கள் பயானை வந்து அதிகப்படுத்தலாம். இதுக்கு ஒப்பீனியன் சொல்லணும்னா பெண்கள் பயானை அதிகப்படுத்தலாம். ஆர்ப்பாட்டங்கள் அங்கங்க நடக்கிற ப்ரோக்ராம்ஸு மாஷால்லா நல்லா இருக்கு. இருந்தாலும் வந்து பெண்கள் பயான் அதிகப்படுத்தினாங்கன்னா நல்லா இருக்கும். அவங்க எஜுகேஷன்ஸ், உலக கல்வி, மார்க்க கல்வி ரெண்டை பற்றியும் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இன்னைக்கு வந்து முஸ்லீம்கள் வந்து முன்னேறிட்டு வராங்க, மாஷால்லா கண்டிப்பாக முன்னேறிட்டு வராங்க. அவங்களுடைய வந்து இன்னும் அவங்களுக்கு என்னென்ன ஒரு ஃபீல்டில் என்னென்ன ஸ்கோப் இருக்கு, நாம அதை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரியான விஷயங்கள் கவர்மெண்ட் மூலியமா வர ஸ்கோப்ஸை வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து முஸ்லீம்ஸ் நம்ம கோட்டால எப்படி அலாட் பண்றாங்க, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறாங்கன்றதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதோடைய நாலேஜ் நம்ம கொண்டு வந்தாதான் மக்களுக்கு தெரிய வரும். தெரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு, அதுல இருக்கிற உள்ள இருக்கிற என்னென்ன விஷயம் இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
வேற ஏதாவது? ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கீங்க. ஆனா இதுவரையிலும் யாரும் முன்வைக்காத ஒரு கருத்தை சகோதரி முன்வைத்திருக்கிறார். அதாவது வேலை வாய்ப்புகளை பற்றியும் அதில் குறிப்பாக பெண்களுக்கான வேலை வாய்ப்புகளை பற்றியும் நீங்கள் தெரியப்படுத்தலாம்ங்கிறத மாத்திரம் இல்லாம எல்லாம் ஆம்பளைங்களா பேசிக்கிட்டு இருக்கீங்க, பெண்பிள்ளைகளா பேச மாட்டீங்களா, பெண்களையும் கொஞ்சம் அதிகமா எங்களுக்கும் ஒரு இடஒதுக்கீடு தாருங்களே என்று கேட்டிருக்கிறார். உண்மையிலேயே அது ஆலோசனைக்கப்பட வேண்டிய ஒன்று. அதுல மிக முக்கியமான ஒன்று என்னன்னா, வந்திருக்கக்கூடிய இருவரும் தாய்மொழியை உருதாக கொண்டவர்கள். தாய்மொழியை உருதாக கொண்டவர்கள். இவ்வளவு அழகா தமிழ் பேசுறாங்க அப்படிங்கிறதே உங்களுக்கு ஆச்சரியம் அளிக்கும். ஏன்னா அப்பாத்கரங்க
अभी प्रोग्राम में क्या क्या इम्प्रूव करे जा, कैसा करे जा, बोलो तो।
वो हमें बयान देखते सो लेडीज का बारे में कितना कैसा हिजाब से रहना, बाहर बहुत कुछ आपको हिजाब उतना मेंटेन कर इसका दिखता नहीं, ऐसा बाल दिसे इसका जाते स्कार्फ बराबर बनते नहीं, वो इम्पोर्टेंस मालूम होता नहीं उसका बारे में, हिजाब का बारे में। दूसरा हस्बैंड एंड वाइफ का बारे में वो बयान, जनरल बयान से सब जनों को अखल है इसका वो बोलना, जनरल बयान जरूर से बोलना वो। दूसरा को पढ़ाई का बारे में वो सेम थिंग, पढ़ाई का बारे में कितना आपको उसमें लेडीज आपको कंट्रीब्यूट कर सकते, पढ़ सकते, घर में इस्लाम का पढ़ाई भी रहना, ईमान का पढ़ाई भी रहना, दुनियादारी का पढ़ाई भी रहना, जो जो उसको जाना एक फैमिली का तो सब कुछ गैदर करे सो चाको फैमिली होता, सब भी उसका बारे में सब भी जान को रखना।
दूसरा अगेन आपको बच्चों के बारे में कैसे बच्चों को पालना इस्लामिक तौर में आपको कुरान हदीस तौर में कैसा आपको पालते बच्चों को पालते, उनको कोसा कोसा टाइम में नमाज को भेजना, कोसा कोसा टाइम में हर एक रोजा रखना, हर एक इसमें पढ़ाई में इंपॉर्टेंस देना। आजकल आपको हर स्कूल में एडमिशन दिया जाते, इस्लामिक स्कूल में जमाए तो बच्चे हमको उनको दुनिया का नॉलेज से भी इसका नॉलेज भी कुरान दीन का नॉलेज भी मिलको मिलता।
दीन का नॉलेज भी
मोस्टली वैसा स्कूल्स देखो जमाए तो अच्छा रहेगा।
देखो। अच्छा,
அந்த இந்த அளவுக்கு உருது பேசிட்டு இருக்காங்க. இப்ப பாதி இது நமக்கு என்னன்னு விளங்காது. அதனால சொல்லுங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்னு அப்படியே சொல்லுங்க தமிழ்ல.
அவங்க அதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நிகழ்ச்சிகளோட அவங்க பெருமளவில் மையப்படுத்தியது என்பதில் வந்து என்ன இருக்குன்னா, இந்த குடும்பம் நடத்துகிற விஷயங்கள், குடும்பத்தில் பிள்ளைகளை எப்படி பராமரிப்பது, பெண்கள் எப்படி கணவன் எப்படி நடந்து கொள்வது, கணவன் எப்படி அனுசரித்து கொள்வது, பிள்ளைகளுக்கு உலக கல்வி போலவே மார்க்க கல்வியையும் முக்கியத்துவப்படுத்தி படிக்க வைக்க வேண்டும்.
கணவன் மனைவி எப்படி நடந்து கொள்வது,
அதே நேரத்தில் அவர்களுக்கு இந்த பெண்களுக்கு பெருமளவு இந்த ஹிஜாபை பயன்படுத்துவதில் எப்படி என்பது தெரியவில்லை.
பேணுதல்
அவங்க ஸ்கார்ப் போட்டிருக்கிறாங்க, ஆனா தலைமுடியெல்லாம் தெரியுது, சரியான முறையில் அந்த ஸ்கார்ப் போட மாட்டேன்றாங்க. அதுக்குரிய விஷயங்களை எல்லாம் கற்றுத்தருன்ற ஒரு பெரிய ஆலோசனைகளை அதை வந்து நிகழ்ச்சியின் வாயிலாக, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அந்த குடும்பங்களை நுழைந்து கூட அறிவுரை செல்லணும்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லணும். கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் இதுல வந்து கண்டிப்பாக மாறுதல்களை அதிகமாக ஏற்படுத்துவோம். அதிலும் குறிப்பாக சகோதரர் இஸ்மாயில் அவர்களுக்கும் இஸ்மாயிலுடைய மனைவியார் அவர்களுக்கும் நன்றியை சொல்லிக் கொள்கிறோம் இந்த நேரத்திலே. என்னடான்னு பார்ப்பீங்க, என்ன இஸ்மாயில் உட்கார்ந்துக்கிட்டு சகோதரி தானே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்ப்பீங்க. பல்வேறு குடும்பங்கள் அப்படித்தானே இருக்குது. அதை இங்கே காட்டியிருக்கிறார். ஆனால் இஸ்மாயில் பேசக்கூடிய சகோதரர், அவர் எப்பவுமே ஆக்ஷன்ல இருப்பார், நடைமுறைப்படுத்தக்கூடியவர், ஆக்ஷன்ல இருப்பார். அதை தொகுத்து எப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளோட தனிப்பட்ட முறையில் நிறைய ஆலோசனைகள் சொல்லுவார். இப்படி ஆமா இப்படி இப்படி பண்ணலாம் அப்படிம்பாரு.
வீட்டில் அமைதியா இருக்க மாதிரி இங்கே அமைதியா இருக்கிறார்.
ஆனா வீட்டுல அமைதியா இல்லைன்னு அவங்கள்ட்ட தான் கேட்கணும். ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதை நிகழ்ச்சிக்கு செல்லலாம். நிகழ்ச்சியினுடைய முதல் செய்தியாக இடம்பெற்றிருப்பது, உள்ளே வரக்கூடாது, இங்கே அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி இருப்பது யார் என்று பார்த்தால், ஒட்டு மொத்தமா பெசாவரில் அந்த ராணுவ அந்த பள்ளிக்கூடத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல் இருக்கிறதே, அந்த தாக்குதலில் மிக மோசமான அளவிலே பாதிக்கப்பட்டார்கள். கிட்டத்தட்ட 132 மாணவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆசிரியர்கள் எல்லாம் சேர்த்து 150 பேருக்கு மேல் கொல்லப்பட்டார்கள். அந்த கொல்லப்பட்ட நிகழ்வு இருக்கிறதே, அதை நிகழ்வை ஒரு மாசம் கழித்து இப்போ போய் நான் பார்வையிட போகிறேன் அப்படின்னு சொல்லி இம்ரான் கான் பார்வை, இம்ரான் கான் தெரியும் இல்லையா, அந்த காலத்து கிரிக்கெட் வீரர், இவர் வந்து கவாஸ்கர் காலத்து கிரிக்கெட் வீரர் அப்படி சொன்னா தான் புரியும்.
கிரிக்கெட் வீரர், பாகிஸ்தானுடைய கேப்டன்
பாகிஸ்தானுடைய கேப்டன் அவர். இவர் வந்துட்டார்ல பயங்கரமா அந்த ஆரவாரங்கள் இருக்கும்.
உலக காலத்தில் அவருக்கு ரொம்ப வரவேற்பு இருந்தது. உலக கோப்பையை ஜெயிச்சதால அவர்களுக்கு அரசியலும் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணி வந்தார் அவரு.
ஆமா, ஆனா வந்தாரு, ஆனா ஜெயிக்க முடியலங்கிறது வேற கதை. இன்சாப் அப்படிங்கிற அந்த கட்சியை தொடங்கி அதை நடத்தி வருகிறார்.
இன்சாஃப்னா நீதின்னு அர்த்தம்.
ஆமா, நீதின்னு அர்த்தம், நீதி செலுத்துறாரு. ஆனா இதுல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும். இவர் சம்பாதித்த பணங்கள் இருக்கிறத அதை அத்தனையும் வந்து ஒரு நல்ல விஷயம் இருக்கிறப்ப அதையும் நம்ம சேர்த்து சொல்லணும் இல்லையா? அவர் வந்து தன்னுடைய தாயார் புற்றுநோயினால் அவர்கள் பாதிக்கப்பட்டு இறந்தார்கள் என்பதை மனதில் கொண்டு புற்றுநோய்க்கென்றே ஒரு மிக பிரசித்திப்பட்ட எல்லா வசதிகளும் கொண்ட நவீன வசதிகள் கொண்ட ஆஸ்பத்திரி. அதே நேரத்தில் என்னென்னப்போ நவீன வசதிகள் கொண்டாலே வந்து பணம் பறிக்கிறதுன்னு குறியா இருக்கும். அப்படி இல்லாமல் ஏழை எளியவர்களும் பயன்படக்கூடிய அளவில் அந்த பிரம்மாண்டமான ஆஸ்பத்திரி உலக அளவிலே புற்றுநோய்க்கென்று கேன்சருக்கென்று இருக்கின்ற ஆஸ்பத்திரியில் 3வது இடத்தை அது பிடித்திருக்கிறது.
ஒரு நல்ல
அந்த மாதிரி நல்லது செய்யக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கிறார். ஆனால் அரசியல் வந்து எப்பவுமே சூழ்ச்சி இருந்தால் தான் அரசியலில் வெல்ல முடியும்.
சூழ்ச்சி.
சூழ்ச்சி இருக்கணும், அடுத்தவன் காலை வாரணும், நயவஞ்சகத்தனம் இருக்கணும், அப்படிலாம் இருந்தால் தான் செய்ய முடியும். ஆனால் அவர் ஒரு மாதம் கழிச்சு வந்தது உண்மையிலே நமக்கே யோசனையாக இருக்குது, என்னடா இது, ஒரு நிகழ்வு நடந்தால் உடனே போய் பார்த்தாங்கன்னா பரவாயில்லை, அந்த நிகழ்வை நம்மளும் கண்டிச்சிருக்கிறோம். அவன் ஒரு இப்படி பண்ணவன் ஒரு முஸ்லீம் என்று பண்ணியிருந்தால் அவன் கண்டிப்பாக இஸ்லாத்தை புரிந்து கொள்ளவில்லை, அவன் ஒரு உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியாது, ஒரு மூமினாக இருக்க முடியாது, நம்ம கண்டிச்சிருக்கிறோம். ஏன்னா இப்படி செய்வதற்கு இஸ்லாம் அனுமதி அளிக்கவில்லை. இஸ்லாத்தில் இப்படிப்பட்ட அநியாயங்களும் அக்கிரமங்களும் நடப்பவர்களை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாது, இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாது. அவர்கள் வேண்டுமென்றால் ஒரு அரபு பேர் தாங்கிகளாக வேண்டுமென்றால் இருக்கலாம், ஆனால் அதை நம்ம கண்டிச்சிருக்கோம். ஆனால் இம்ரான் கான் வந்து ஒரு மாசம் கழிச்சு சொந்த நாட்டிலே போய் அந்த இடத்தை போய் பார்க்க போறாருன்னா அந்த பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து பயங்கரமா எதிர்த்துட்டாங்க.
ஒரு மாசம்
இதை நீங்க அரசியலாக்காதீங்க, தயவு செய்து அரசியலாக்க நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் இங்கே சோகத்தில் இருக்கிறப்போ அவர் பாட்டில் ஒரு ரகசிய திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியல. இவர் வந்து முதல்ல ஜெமீலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சகோதரியை மணமுடித்தார். அந்த ஜெமீலா என்று சொல்லக்கூடிய அந்த சகோதரி ஒரு யூத குடும்பத்தை சார்ந்தவர். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இவரை மணமுடித்துக் கொண்டார் என்பதும் ஒரு தகவலுக்காக உங்களுக்கு நாங்க
இந்த அரசியல்வாதிகளாம் பெரும்பகுதி என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, மக்கள் கஷ்டத்துல இருக்கிற சமயத்துல அங்கே இங்கே இருந்துட்டு ஒரு திடீர்னு உள்ள போய் இறங்கி ஒரு சீன் காட்டினோம்னா மக்களெல்லாம் ஏமாந்துருவாங்க, மக்கள் எல்லாம் இன்னும் ஏமாளியா தான் இருக்கிறாங்க அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அது இல்லை என்பதே அந்த இருக்கக்கூடிய பெற்றோர்கள், நாங்கள் சோகத்தில் இருக்கிற சமயத்துல எங்களோடு சோகத்தில் நீ இருந்து பங்கு கொண்டாயா, நாங்கள் அழுகையிலே எங்கள் கண்ணீரை துடைத்தாயா, நாங்கள் இன்னலில் இருக்கிற சமயத்திலே எங்களுக்கு உதவி செய்தாயா, அந்த தீவிரவாதிகளை நீ கண்டித்தாயா அப்படின்னு கேள்வி மேல கேள்வி அடிக்க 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 அடிக்கிச்சு அவருக்கு வந்து ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு. அவர் என்ன நினைச்சாருன்னா, நம்ம போய் பள்ளிக்கூடம் அந்த விடுமுறை விட்டதுக்கு பிறகு, அந்த சோக சம்பவத்துக்கு பிறகு விடுமுறை விட்டதுக்கு பிறகு இப்பதான் முதல் நாள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இந்த நேரத்துல இறங்கி டிவிக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்தோம்னா ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்கும் அப்படின்ற எண்ணத்தோட போயிருக்கிறாரு. மக்கள் இவ்வளவு கேள்விகளையும் கேட்டு திரும்பி போ இம்ரான் கானே, திரும்பி போ, திரும்பி போ அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
இது அந்த மாட்டுக்கு மட்டுமல்ல, இங்கேயும் ஒரு பாடம் இருக்குது. ஒரு சிலர் பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்கிறாரு, நான் 4 வருஷம் ஆட்சி நடத்துவேன், கடைசியில 1 வருஷம் அரசியல் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்னும் மக்களை மூடர்களாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விழிப்புணர்வு பெற்று விட்டார்கள், உங்களுடைய அரசியலை புரிந்து கொள்வார்கள் என்பதை நாம சொல்ல வேண்டியதா இருக்குது.
ஒருத்தர் அப்படித்தான் பண்ணாரு. பக்கத்து நாட்டுக்காரர் ராஜபக்சேன்னு ஒருத்தர் வந்து 4 வருஷம் ஆட்சி செய்தார், கடைசி நேரத்துல சூழ்ச்சி செய்தார். அவன் 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தேர்தலை சந்தித்தார். அச்சானுங்க ஆப்பு. அந்த மாதிரி மக்களை சாமானியமா நினைச்சிடாதீங்க. எப்பா டெல்லி வாலா கலா உங்களுக்கு இருக்குடி ஆப்பு அப்படிங்கிற கதையில் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கின்றாலும், நம்ம சார்லி ஹேப்பட்டோ என்று சொல்லக்கூடிய நான் போன வாரமே நம்ம சொன்னோம், ஒரு கார்ட்டூன் வரையப்பட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி ஒரு கார்ட்டூனாக வரைந்து அந்த கார்ட்டூனை பிரசுரம் பண்ணினார்கள். ஏற்கனவே இவர்கள் வந்து 2000லேருந்து ஆரம்பித்து இந்த பஞ்சாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் 1961 ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை இது. 2 முறை தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு முறை தடை வந்து 81லேருந்து 91 நீடித்தது. அந்த நாட்டில் சொந்த நாட்டினுடைய அதிபரையே கிண்டல் செய்தார் என்பதற்காக. இது ஒரு பக்கம். ஆனால் இதில் ஒரு சிறிய செய்தி என்னடான்னா, ஒரு நடுநிலைமையான பெண்மணியார் ஹிந்து பத்திரிகையில் எழுதியிருந்தாங்க. அவங்க பேர் டக்குன்னு எனக்கு ஞாபகத்தில் வரல. நல்ல சமூக சேவகி, ஒரு நல்ல எழுத்தாளர். அவங்க ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருந்தாங்க, இவர் வந்து இவ்வளவு கிண்டல் கேலி பண்ணக்கூடியவர், யூதர்களை அவர் கிண்டல் செய்ய மாட்டார், யூத அதிபர்களை அவர் கேலி செய்ய மாட்டார், ஏனென்றால் அவர் ஒரு யூதர், ஜூனிஸ்ட் என்று சொல்லியிருந்தார்கள்.
யூதர்
அப்படி பார்க்கிறப்போ எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நீ கிண்டல் எல்லாரும் கிண்டல் பண்ணாலும் பரவாயில்லைங்களாம், அது என்ன குறிப்பிட்ட மாதிரி எடுத்துக்கிட்டு நீ கிண்டல் பண்ணுவே கேலி பண்ணுவேன்னா, நாம் இப்போ சொல்றோம், கருத்து சுதந்திரம் என்ற பேரினால் என் வீட்டுக்குள் உள்ள முத்தத்தில் நுழைந்து என்னுடைய படுக்கை அறையை திறந்து பார்ப்பது கருத்து சுதந்திரம் என்றால் அந்த சுதந்திரத்தை வழிநடத்த முடியாது. யாராவது கருத்து சுதந்திரம் சொல்லக்கூடிய இவர்கள் யாராவது அதுக்கு வழிவிடுவார்களா? வழிவிட மாட்டாங்க. நம்ம அதை நம்ம சொல்றோம், சுதந்திரம் இருக்கிறது, விமர்சனம் செய்யுங்கள், கொள்கையை விமர்சனம் செய்யுங்கள்.
கொள்கை
கொள்கை சொல்லுவாங்க, இஸ்லாம் என்பது தப்பு, இஸ்லாம் என்பது ஹிஜாப் போட்டு மூட சொல்லுது, ஹிஜாப் என்பது பெண்ணடிமை தரம் சொல்லுங்க. ஹிஜாப்ல வந்து 4 மனைவியை கல்யாணம் பண்ணி சொல்றாங்க, இதெல்லாம் சரியா? விமர்சனம் பண்ணுங்க, அதுக்கு நாங்கள் பதிலடி தருகிறோம், பதில் சொல்லுவோம், நாங்கள் தெளிவாக பதில் சொல்லுவோம், தீர்க்கமாக கருத்து வைப்போம். ஆனா இது வந்து ஒரு உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து கொச்சைப்படுத்தக்கூடிய முகமா ஒன்றல்ல ரெண்டல்ல மூன்றாவது முறை இது, ஒன்றல்ல ரெண்டல்ல மூன்றாவது முறை நிகழ்ந்திருக்கிறது. அதுக்காக போய் கொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டா அதையும் நம்ம வரவேற்கலைங்க. அதை நாங்க இல்லை, இஸ்லாமே வரவேற்கல.
வரவேற்பு
இஸ்லாம் வந்து தெளிவாக சொல்கிறது, எப்படி அடிக்கிறானோ அப்படித்தான் அடிக்கணும், அதை விட கூடுதலாக கூட அடிச்சிடக்கூடாது.
கூடுதல்
திருமறை குர்ஆன் வசனம் தெளிவா சொல்லுது. அவன் வரைஞ்சான்னா நம்ம திருப்பி அதுக்கு வரையலாமே தவிர, திருப்பி அவருக்கு எதிர்குரல் கொடுக்கலாமே தவிர, போய் துப்பாக்கி எடுத்து நான் சுடுவேன்னு சொல்றதுக்கு இஸ்லாம் அனுமதி அளிக்கலைங்க.
ஆனால்
ஆனால் நியாயமான்கள், நேர்மையாளர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளவர்கள், இன்றைக்கு பத்திரிகை சுதந்திரம் பற்றி பேசக்கூடியவர்கள் ஏன் மனித உரிமை சுதந்திரத்தை பற்றி நீங்க பேச மாட்டேங்கிறீங்க?
பேச மாட்டோம்.
ஏன் மனித உரிமை பறிக்கப்படுகிறதே, பறிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் அகதிகளாக மாற்றப்பட்டு அலைந்து கொண்டிருக்கிறானே, அதற்கு காரணமாக இருக்கின்ற இந்த அமெரிக்காவை கண்டிச்சு ஏன்பா யாராவது கார்ட்டூன் போட மாட்டேங்கிறீங்க? ஏன் போடுங்களேன், அமெரிக்கா அதிபரை பத்தி கார்ட்டூன் போடுங்களேன், ஏன் போட மாட்டேங்கிறீங்க? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் வந்து அங்கேயே நிக்கிறீங்க? ஒன்று மட்டும் தெரிகிறது, என்ன தெரியுதுன்னா, இஸ்லாம் வந்து வேகமாக வளர்கிறது.
வளருது
வேகமாக வளர்கிறது மாத்திரம் அல்லாமல் சில பேர்கள் வயிற்றுல வந்து அடிக்குது. என்ன அடிக்குது? இவனுங்க வளர விடாம அடிக்குது. அதனால ஏற்படக்கூடிய இழப்பா நமக்கு புரியல. என்றால் இன்றைக்கு நேற்றல்ல, யூதர்களை மிக தெளிவாக வரையறுத்து சொன்னது இஸ்லாம் தான், திருமறை குர்ஆன் தான். அவர்களை போன்ற நயவஞ்சகர்கள் யாரும் கிடையாது, உலகத்தில் வாழவே தகுதியற்றவர்கள் என்பதை இஸ்லாம் வரையறுத்து சொல்கிறது.
வருது
அதனால இந்த அளவுல பாயிறீங்களா? இன்றைக்கும் உலகத்தை நாசப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? உலகத்தில் நடக்கிற போர்களுக்கெல்லாம் காரணம் யார்? ஒரு பக்கம் அமெரிக்கா நம்ம சொன்னோம்னா அமெரிக்காவுடைய மூளை யார்? அந்த ஜூனியஸ்டுகள் அல்லவா, அந்த யூதர்கள் அல்லவா, அந்த யூத மூளைகள் அல்லவா?
ஜியோனிஸ்ட்.
அப்படி நீங்க எல்லாமே பண்றீங்க. ஆனா இதை நாங்க இப்பவும் சொல்றோம், நியாயப்படுத்தல, ஆனால் கண்டிக்கிறது ரெண்டையும் கண்டிங்க. இங்க பாருங்க, இதுல இவ்வளவு பெரிய பயங்கரமான பேரணி, இந்த பேரணியில வந்து
இல்ல அதுல இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த சார்லி எப்டோவை பத்தி இன்னொரு விஷயம் சொல்லக்கூடியது இருக்குது. இவ்வளவு தூரம் இஸ்லாமியர்களுடைய ஒரு நம்பிக்கை, அவர்கள் எந்த இடத்திலுமே உருவ வழிபாட்டை அனுமதிக்க மாட்டார்கள். குறிப்பாக நபிகள் நாயகத்தை பற்றிய எந்த உருவமும் அவர்கள் வரைய மாட்டார்கள். அந்த வரைந்ததாக எந்த ஒரு சரித்திரமும் இல்லை. அந்த மாதிரி விஷயத்தை இருக்கிற சமயத்துல அதை மதிக்க வேண்டிய ஒரு ஊடகம், இந்த கருத்து சுதந்திரம் என்பது அந்த கருத்தோடு மோத வேண்டுமே தவிர அவர்களை புண்படுத்தி அவர்களை சீண்டி கிளறி பார்ப்பது என்பது ஒரு தப்பான விஷயம் என்பதை அந்த ஊடகம் புரியவில்லை. இன்னும் சொல்ல வேண்டும் சொன்னால், ஒரு சிலர் சொல்லி திருந்தனும் இல்ல பட்டு திருந்தனும், அவர்கள் பட்டும் திருந்தவில்லை என்பதைத்தான்
இல்ல மீண்டும் அதாவது புதிய நவீன பதிப்பகம் வருகிறதாம், ஸ்பெஷல் பதிப்பு வருகிறதாம்.
நான் சிறப்பு இல்ல ஸ்பெஷல் பதிப்புன்னு போட்டு அதுலயும் நபிகள் நாயகத்துடைய கார்ட்டூனை போட்டு நான் இப்படித்தான் செய்வேன், என்ன செய்தாலும் நான் திருந்த போவது இல்லை என்பதை அவர்கள் காட்டி.
இல்ல, இது ரெண்டு விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்குதுங்க. ஒண்ணு வந்து யார் துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு சென்றார்களோ அவர்களுக்கும் ஒரு விஷயம் இருக்கு. இது வந்து நம்ம துப்பாக்கியினால் தீர்க்கப்படக்கூடிய விஷயம் இல்லைங்கிறத மறுபடியும் உணர்த்துது. இப்ப கடைசியில் என்ன ஆகி போச்சு? திருப்பி இதை உலகம் முழுவதும் பரப்பியிருக்கீங்க. அது பாரிஸோடு முடிய வேண்டிய பிரச்சனை உலகம் முழுவதும் சென்றிருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? இதே அளவில் நீங்க கருத்து சுதந்திரத்தை, அதே கருத்து சுதந்திரத்தை நாமும் கையில் எடுத்துக்கொண்டு போராடி இருந்தோம் என்றால், எப்படி போராடினோம்? இங்கே போராடினோம். எப்படி போராடினோம்?
ஆமா, இங்க போறேன் இந்த
சென்னையிலே போராடினோம். ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் சேர்ந்து போராடினோம். நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற இந்து கிறிஸ்தவ மக்களும் இணைந்து போராடினோம். அந்த போராட்டத்திற்கு விளைவு என்ன? ஸ்தம்பித்தது, ஸ்தம்பித்தது. இங்கே எந்த விதமான வன்முறையில் நம்ம ஈடுபடலை, நம்மளுடைய கருத்துக்களை சொன்னோம், அந்த போராட்டத்தை முன்வைத்தோம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி உள்ள ஒரு படத்துக்கான அந்த எதிர்ப்பை முன்வைத்தோம். அந்த எதிர்ப்புக்கு அமெரிக்கா அடிபணிந்தது, அமெரிக்கா அடிபணிந்தது, அவருக்கு வந்து இது பண்ணது, அப்படியெல்லாம் செய்தது என்றால் அப்படி செய்ய வேண்டுமே தவிர துப்பாக்கியை எடுப்பதும் அதற்கு பதில் சொல்வதும் சரியல்ல.
அமெரிக்கா
ஆனால் அதே நேரத்தில் என் கருத்து சுதந்திரத்தை பேசக்கூடிய என் அன்பான பத்திரிகை நண்பர்களுக்கு, சகோதரர்களுக்கு நான் கேட்பதெல்லாம் ஒருத்தரை புண்படுத்துவதுதான் பத்திரிகை சுதந்திரமா எனக்கு தெரியல, எப்படின்னு தெரியல. இது கருத்து சுதந்திரம் என்பது அதுதானா எனக்கு தெரியல. இப்போ கூட மாதொரு பாதகன் என்று சொல்லக்கூடிய ஒரு நாவல் எழுதப்பட்டிருக்கிறது.
பெருமாள் முருகன்,
பெருமாள் பெருமாள் முருகன் வந்து எழுத்தாளர், அந்த நாமக்கலுடைய அந்த எழுத்தாளர், அந்த எழுத்தாளருடைய நாவலுக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு கிளம்பி அதனால் வந்து அவர் உடனே காம்ப்ரமைஸ் ஆகி வாபஸ் வாங்கி கொண்டிருக்கிறார்.
பெருமாள் முருகன் எழுத்தாளர்.
நம்ம சொல்றது அதல்ல. இப்ப இங்க வர்றப்ப என்னன்னா, இந்த கருத்து சுதந்திரம் என்பது கூடுமா கூடாதா அப்படின்னா வரம்பு மீறிய கருத்து சுதந்திரம் சரியா வராதுங்க. ஒரு லிமிட்டுக்குள்ள நில்லுங்க, ஒருத்தருடைய நம்பிக்கையில போய் தலையிடாதீங்க. தலையிடுறது எந்த வகையிலும் சரியாகாது. அது வந்து மனசை புண்படுத்தும், தீவிரவாதத்தை வளர்க்கும். இப்ப இது இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தை வளர்க்கல, ஏதோ ரெண்டு பேரும் உணர்ச்சி வசப்பட்டு பண்ணிட்டான். அது பண்ண ரெண்டு பேரும் வந்து எப்படி அதுவும் நமக்கு தெரியல. யாராவது ரெண்டு பேரை விட்டு கூட பண்ண விடுவானுங்க. இப்ப எது யூதர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் அவர் ஒருவேளை ரெண்டு பேரை இவனுங்களே தயார் பண்ணி ரெண்டு முஸ்லீம் சொல்லி விட்டானுங்களான்னு நமக்கு தெரியல. அது ஒரு பக்கம் இருந்தாலும்
இல்ல, அதுல கூட நீங்க பார்க்கணும், எப்படி கொல்வதற்கென்று புது புது முறைகளை கண்டுபிடித்து ஹிட்லர் கொலை செய்த போது, யூதர்களை கொலை செய்த போது அவர்களுக்கு அடைக்கலம் தந்தவர்கள், அவர்களுக்கு ஆதரவு தந்தவர்கள் எல்லாம் முஸ்லிம்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அவர்களுக்கான ஒரு பூமியை நீங்கள் ஐரோப்பிய நாடுகள் அத்தனையும் யூதர்களை எங்கள் நாட்டுக்கு வராதே, ஐரோப்பிய தீண்டத்தகாதவன் என்ற நிலையில் வைத்து எல்லோரும் விரட்டிய பொழுது அவர்களை தங்கள் பூமியில் அடைக்கலம் தந்தவர்கள் முஸ்லிம்கள், பாலஸ்தீனியர்கள். ஆனால் யார் இடம் கொடுத்தார்களோ, யார் தங்க இடம் கொடுத்தார்களோ அவர்களையே தாக்குவதையே இந்த யூதர்கள் தங்கள் வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள்.
படுக்க திண்ணையை கொடுத்தா வீடை கேட்டானா, அந்த கதையா வீட்டையே பிடுங்கிட்டானுங்க. கடைசியில் அந்த பாலஸ்தீன மக்கள் வீடை இழந்து நாட்டை இழந்து சொந்த நாட்டிலே அகதிகளாக மாற்றப்பட்டு நிற்கிறார்கள். அதை பத்தி பேசுறதுக்கு யாரும் ரெடியா இல்லை. ஒற்றுமை பேரணி நடத்துறாங்க, 16 லட்சம் பேரு பாரிஸ்ல மட்டும், ஒட்டுமொத்த பிரான்ஸ்ல 37 லட்சம் பேர் கூடியிருக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் கூட எப்படி தெளிவாக தீர்மானமாக அது தவறு என்றால் தவறு என்று சொல்லி எதிர்க்கக்கூடியவர்களுடைய முன்னணியில யார் யார் இருக்கிறார்? அங்கே முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், முஸ்லிம் தலைவர்களும் அங்கே வந்திருக்கிறார்கள், முஸ்லிம் நாட்டு அதிபர்களும் வந்திருக்கிறார்கள், அவர்களும் இணைந்துதான் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
முஸ்லிம்கள் வந்திருக்கிறார்.
அப்படின்னு பார்க்கிறப்போ தீமை எங்க நடந்தாலும் அதை தட்டி கேட்க வேண்டும். அதுதான் இஸ்லாம். அது இஸ்லாமிய அடிப்படையிலே மிக சரியாக அந்த தலைவர்கள் செய்திருக்கிறார்கள். 30 லட்சம் பிரதி போட்டு நான் விற்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சார்லி ஹெப்டோக்கு நாம் ஒன்னை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். காலச்சக்கரம் சுழலும், காலச்சக்கரம் சுழலும், மீண்டும் சுழல்கின்ற போது அந்த பத்திரிகையே இல்லாமல் கூட போகும். ஆனால் இப்படிப்பட்ட ஜாம்பாவான்கள்லாம் இல்லாமலாக்கப்பட்டு விட்டார்கள். நடுநிலைமையோடு பாருங்கள். இந்த மாதொரு பாதகன் என்ற அந்த இதுல கூட அவர் எல்லாத்தையும் நான் வாபஸ் வாங்கிட்டேன், இனிமே எனக்கு இலக்கிய கொடுத்து கூப்பிடாதீங்க, நான் எழுதவே மாட்டேன்,
இல்ல, பெருமாள் முருகன் என்கிற எழுத்தாளன் செத்துட்டான்னு சொல்லிட்டான்.
அவன் செத்துட்டான்னு சொல்லிட்டாரு. ஆனா நம்ம என்ன சொல்ல வர்றோம், நீங்க அந்த நிகழ்வு எப்போதோ ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி நடந்த உண்மை சம்பவத்தோடு அதை கோர்த்து நீங்கள் எழுதினீர்கள் அப்படிங்கிறதும், அது இந்து பெண்களை கொச்சைப்படுத்தி இருக்கின்றீர்கள் என்பதும் தான் உங்கள் மீது வைக்கப்பட்டிருக்க குற்றச்சாட்டு என்றால் அதை நாங்களும் சொல்கிறோம். கண்டிப்பாக கொச்சைப்படுத்தி யாரும் எழுதக்கூடாதுங்க. அந்த விமர்சனங்களை முன்வைத்து எழுதி அது நல்லது கிடையாது, அது மக்களை பிளவுபடுத்துமே தவிர ஒற்றுமைப்படுத்தாது. அதனால் பெருமாள் முருகன் வந்து அந்த புக்கை நீங்க வாபஸ் வாங்கிட்டீங்க, அதுக்காக நான் எழுதவே மாட்டேன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு நல்ல எனக்கு தெரியாதுங்க, இப்பதான் முதல் முறையா நீங்க வெளிப்பட்டு வந்திருக்கீங்க. ஐ மீன் நீங்க இலக்கிய உலகத்துல தெரிஞ்சிருக்கலாம், சாமானியர்களாகிய எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிகின்ற போது நீங்கள் இலக்கியவாதி என்று தெரியுது, மிகச்சிறந்த இலக்கியவாதி எல்லாம் சொல்றாங்க. உங்க இலக்கியத்துல மத்ததெல்லாம் நல்லா தானே இருக்குது, சர்ச்சைக்கு இல்லாத இலக்கியத்தை நீங்க எழுதலாமே, அதுல நீங்க எழுதலாங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள்னு வைக்கிற அதே நேரம் இந்த முஸ்லிம்கள் கடு எதிர்ப்பை இப்போ பாருங்க, கடு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. நான் கேட்கிறேன், எல்லா தலைவர்களும் ஒன்று கூடி இப்படி ஒரு மறுபடியும் அந்த பிரசுரத்தை செய்யாதே, அதனால் மக்களை புண்படுத்தாதே அப்படின்னு ஒரு பேரணி நடத்தலாம்லங்க. ஏங்க நடத்த மாட்டேங்கிறாங்க? அப்போ ஊருக்கு ஒரு நீதி, உலகத்துக்கு ஒரு நீதி, முஸ்லீமுக்கு ஒரு நீதி.
அதே பாரிஸ்ல நீங்க இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். முஸ்லிம்கள் தாக்கி விட்டார்கள், முஸ்லிம் தீவிரவாதிகள் என்று சொல்லி மிகப்பெரிய அளவுல ஒரு
சொல்றது அதை நீங்க நிகழ்ச்சியை நீங்க வேகமா போயிட்டு இருக்கீங்க. ஏன்னா ஒரு எபிசோட் முடிய போதான், இன்றைக்கு உள்ள நாள் முடிவடைகிறது. முடிவடைகிறதுக்கு முன்னாடி ஒரு ஜனாசா ஃப்ரீஜர் பாக்ஸ் வந்து அன்பளிப்பு செய்யப்பட்டிருக்கிறது கானத்தூர் கிளைக்கு. கானத்தூர் கிளையில் ஏற்கனவே ஆம்புலன்ஸ் இருக்குது. இப்படி பல்வேறு செய்திகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.